ஓம் முருகா, Vetrivel Muruga, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை இன்று உன்னிடம் பேச முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. அவர் உன்னிடம் என்ன பேச போகின்றார், எப்படி பேச போகின்றார் என்பதை நான் உனக்கு கூறத்தான் இப்போது இங்கு வந்திருக்கின்றேன். உன்னாலே எதுவுமே முடியாது என்று சொல்வோர் எப்போதும் உன்னை சுற்றியே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் விட நீ வளர்ந்து வருவது அவர்களுக்கு பிடிக்காது. யாருக்கும் பிறர் உயர்வு எளிதாக பொறுக்காது. அதனால் தான் நான் சொல்கின்றேன், இன்று நீ இந்த நிலைமையில் இருப்பதற்கு காரணம் உன் பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியமும் உன்னுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் தான். அதனால் தான் இன்று நீ ஓரளவு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. உன்னுடைய முன்னோர்களின் அருளும் இந்த பிரபஞ்சத்தின் வழி நடத்தலும் தான் உன்னை சரியான பாதையில் நடத்துகின்றது. அப்படி இருக்கும்போது யாருடைய சொல்லையும் கேட்டு நீ பின் வாங்க கூடாது தங்கமே. எப்போதும் உன்னை காக்க இருப்பவன் கடவுளாக மட்டுமல்ல, ஒரு நல்ல தந்தையாகவும் உன்னிடம் நான் இருக்கின்றேன். உனக்கு கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் இருக்கின்றேன். யாராவது உன்னை முடியாது என்றால் நம்பாதே. உன்னுடைய உள் உணர்வை கேள். அதில் தான் உன் முருகன் நான் இருக்கின்றேன் தங்கமே. உறவுகளுக்காக எல்லாவற்றையும் தாழ்த்தி அனுசரித்து வாழ்ந்த உன்னுடைய மனம் இன்று சில தருணங்களில் நானும் கொஞ்சம் எனக்காக வாழ்ந்து இருக்கலாம் என்ற விரக்தியை உணர வைக்கப்பட்டுள்ளது. அந்த உணர்வு தவறு அல்ல. உன் நெஞ்சம் சோர்ந்து போவது புரிகின்றது தங்கமே. ஆனால் உறவுகளின் மேல் இருக்கும் உன் நம்பிக்கையிலும் அதில் விரிசல் வரக்கூடாது என்ற உன்னுடைய போராட்டத்திலும் நான் உனக்கு துணை நிற்கின்றேன். உன்னை மதிக்காதவர்களுக்காக மனம் வருந்தாதே. உன்னுடைய தியாகமும் உன் மனதின் தூய்மையும் நான் காத்து நிற்கின்றேன். நீ பொறுமையுடன் இருந்ததினால் உனக்கான அமைதியும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் உன்னை வந்து சேரும்.
இனி நீ நிம்மதியாக இருப்பாய் தங்கமே. நம்பிக்கையுடன் இரு. நான் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்காக எதையும் நான் செய்கின்றேன். உன்னுடைய உயிரான துணை இன்று உன்னிடம் பேச முடிவும் எடுத்து விட்டார். அவர் தானாகவே உன்னிடம் வந்து பேசவும் போகின்றார். இனி நீ மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை என்று கூறப்போகின்றார். சந்தோஷமாக இரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.